மீண்டும் வரிசையில் மக்கள், கோட்டாவின் நிலையே அனுரவுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. உணவுப் பொருட்களின் விலைகள் சுமார் இருபது வீதத்தால் அதிகரிப்பு. வாகன இறக்குமதிக்காக அறிமுகமாகியுள்ள இணையதள சேவை. அவசர அவசரமாக குறைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு. வடக்கில் பரவுவது எலிக்காய்ச்சல் பரிசோதனையில் உறுதி. சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த நபர் முப்பது வருட சிறை தண்டனை. சர்ச்சைகளுக்கு விரைவில் தீர்வு, சபாநாயகர் ரன்வல வழங்கப் போகும் பதில். வெளியான சஜித் தரப்பின் தேசிய பட்டியல் ஆசனங்கள் நாடாளுமன்றம் செல்லும் மனோ. லஞ்ச ஊழல் வழக்குகளில் சிக்கிய இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு. நாட்டில் தற்போது தேங்காய் மற்றும் அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களுக்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளமைக்கு அரசாங்கத்தின் தான்தோன்றித்தனமான செயற்பாடுகளே காரணம் என ஜனநாயக மக்கள் முன்னணியின் கம்பஹா மாவட்ட அமைப்பாளர் சுப்பிரமணியம் சசிகுமார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: தற்போது நாட்டில் மீண்டும் வரிசை உருவாகும் நிலைமை காணப்படுகிறது. மக்களை மீண்டும் வரிசையில் நிற்க வைத்தமைக்கான முழு பொறுப்பையும் ஜனாதிபதி அனுரகுமாரவின் அரசாங்கமே பொறுப்பெடுக்க வேண்டும். அவர்களின் கொள்கைகளும் ஆலோசனை பெறாமல் எடுக்கப்பட்ட தீர்மானங்களுமே இதற்கு காரணம். அவர்களின் தான் தோன்றித்தனமான செயற்பாடுகளால் மக்கள் அல்லலுற்று வருகின்றனர். தற்போது அரிசி ஆலை உரிமையாளர்கள் அரசாங்கம் கூறிய நிர்ணய விலையை ஏற்க முடியாதென்று கூறிவிட்டனர். இதனால் அரசாங்கம் நிர்ணயித்த விலைக்கு அரிசியை வழங்க முடியாத சூழ்நிலை தோன்றியுள்ளது. இவ்வாறானதொரு நிலைமை தொடருமாயின் கோட்டாபயவின் நிலையே அனுரவுக்கு ஏற்படும் என சசிகுமார் தனது ஊடக அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மேலும் இறக்குமதி செய்யப்படும் தேங்காய் எண்ணெயின் விலையும் அதிகரித்துள்ளதாக தெரிய வருகிறது. அதற்கமைய ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் எண்ணூறு ரூபாவாக புதிய விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சந்தையில் ஏற்பட்டுள்ள தேங்காய் விலை உயர்வினால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தேங்காயின் விலை அதிகரிப்பு காரணமாக உள்ளூர் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் தற்போது சந்தையில் தேங்காய் ஒன்று நூற்றி ஐம்பது முதல் இருநூறு ரூபாவிற்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. சந்தையில் தேங்காய்களை கொள்வனவு செய்து எண்ணெய் எடுப்பதன் மூலம் எவ்வித லாபமும் அடைய முடியாதென அகில இலங்கை பாரம்பரிய தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர் சங்கத்தின் பிரதம அமைப்பாளர் புத்திகடி சில்வா சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த காலங்களுடன் ஒப்பிடுகையில் உணவுப் பொருட்களின் விலைகள் சுமார் இருபது சதவீதத்தால் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்பு அமைச்சின் தலைவர் ரஞ்சித் விதானகே தெரிவித்துள்ளார். அதற்கான தீர்வை அரசாங்கம் இதுவரையில் வழங்க தவறியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சமகால அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் கடந்த அரசாங்கங்களின் பெரும் திருடர்கள் பிடிபடுவார்கள் என மக்கள் எதிர்பார்த்துள்ளனர். ஆனால் இதுவரை பெரும் திருடர்கள் குறித்த எந்த தகவலும் கிடைக்கவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரிசி மாஃபியாவை ஜனாதிபதி தனது பேச்சின் மூலமும் செயற்பாடுகளாலும் நிரூபிக்க வேண்டும். இது தொடர்பில் இந்நாட்டு மக்கள் உன்னிப்பாக அவதானம் செலுத்தி வருவதாகவும் நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பின் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
விவசாயிகளுக்கு ஏற்பட்ட பயிர் சேதங்களுக்கு ஹெக்டேயர் ஒன்றுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பூரண இழப்பீடு வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என விவசாய மற்றும் கால்நடை பிரதியமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், விவசாய நிலத்தை தயார் செய்வதற்காக பிரதேசத்தில் உள்ள அரசு நிறுவனங்களின் ஆதரவை பெறுவதற்கு விவசாயிகளுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களின் அளவு, அழுத்தத்தில் உள்ள விவசாய குடும்பங்களின் எண்ணிக்கை என அனைத்தும் தற்போது மதிப்பிடப்பட்டு வருகின்றன. அதன்படி சேதமடைந்த விளைநிலங்களுக்கு விவசாயிகளுக்கு ஹெக்டேயருக்கு ஒரு லட்சம் ரூபாய் முழு இழப்பீடு வழங்க அரசு கடமைப்பட்டுள்ளது. வயல்களில் ஒன்றரை அடி ஆழத்திற்கு மணல் அள்ளப்படுவதை அரசாங்கம் நிச்சயம் நிறைவேற்றும். அரசு நிறுவனங்களின் ஒருங்கிணைப்பின் கீழ் அந்த விளைநிலங்களை மீட்கும் பணியை மேற்கொள்ள வேண்டும். விளைநிலங்களை தயாரிக்கும் போது தற்போதுள்ள சுற்று நிரூபங்களை பற்றி சிந்திக்காமல் புரிந்துணர்வுடன் செயற்படுமாறு உத்தியோகத்தர்களுக்கு அறிவிக்கப்பட்டதாகவும் விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் சட்டப்பூர்வ தன்மையை உறுதிப்படுத்துவதற்காக இலங்கை சுங்கத்தினரால் இணையதள சேவையொன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி வாகனங்களின் செசி எண்ணை உள்ளிடுவதன் மூலம் வாகனத்தின் சட்டப்பூர்வ தன்மையை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை சுங்கத்தின் பேச்சாளரும் மேலதிக பணிப்பாளர் நாயகமுமான சீவலி அருக்கொட விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கை சுங்கமானது அதன் செயற்பாடுகளை மிகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் வினைத்திறனுடனும் நெறிப்படுத்துவதற்காக பல புதிய டிஜிட்டல் பயன்பாடுகளை அறிமுகப்படுத்தி தயாராகி வருகின்றதாக அண்மையில் தகவல் வெளியாகியிருந்தது. அதன்படி இந்த புதிய டிஜிட்டல் பயன்பாடுகளில் சரக்கு கண்காணிப்பு பயன்பாடு, மோட்டார் வாகன இறக்குமதி சரிபார்ப்பு அமைப்பு மற்றும் மின்னணு ஏலத்தளம் ஆகியவை அடங்கும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் நடைமுறையில் இருக்கும் தற்போதைய ஏலமுறையை மேம்படுத்தும் வகையில் மின்னணு ஏலமுறையை சுங்கத்துறை அறிமுகப்படுத்த உள்ளதாகவும் இந்த புதிய மேம்படுத்தப்பட்ட முறை ஏலத்தை மிகவும் திறமையாகவும் பாதுகாப்பாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் செய்யும் என்றும் சுங்கத்துறை செய்தி தொடர்பாளர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. வைத்தியர்களுக்கான பாதுகாப்பின்மை வலுவடைந்துள்ளதாகவும் இந்த நிலைமை நீடித்தால் நாட்டில் மீண்டும் வைத்தியர்களின் வெளியேற்றம் கடுமையாக அதிகரிக்கும் என்றும் வைத்திய தொழிற்சங்க ஒன்றியம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் வைத்தியர்களுக்கான சம்பளம், மேலதிக கொடுப்பனவு மற்றும் வருமான வரி தொடர்பான பிரச்சினைகளுக்கு தற்போதைய அரசாங்கம் நிலைபேறான தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும், அவ்வாறு இல்லாவிட்டால் எதிர்வரும் நாட்களில் நாட்டை விட்டு வெளியேறும் கனிஷ்ட தரம் உயர்த்தப்பட்ட மற்றும் சிரேஷ்ட வைத்தியர்களின் எண்ணிக்கை கடந்த ஐந்து ஆண்டுகளை விட அதிகரிக்கக்கூடும் என வைத்திய மற்றும் சிவில் உரிமை தொடர்பான வைத்திய தொழிற்சங்க ஒன்றியத்தின் தலைவர் வைத்தியர் ஜி ஜி சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். வைத்தியர்களின் சம்பள பிரச்சினை குறித்து நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் கடந்த ஐந்து வருடங்களில் இரண்டாயிரம் வரையான வைத்தியர்கள் நிரந்தரமாகவோ அல்லது தற்காலிகமாகவோ நாட்டிலிருந்து வெளியேறியிருந்தார்கள். இந்நிலையில் கடந்த நவம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வைத்தியத்துறையில் இருக்கும் வைத்தியர்கள் தமது வருமான வரி ஆவணங்களை பூர்த்தி செய்து சம்பந்தப்பட்ட வரிகளை செலுத்த வேண்டியிருந்தது. இந்த பின்னணியில் நாட்டை விட்டு வெளியேறுவது தொடர்பில் வைத்தியர்கள் மத்தியில் மீண்டும் கருத்துக்கள் வெளியிட ஆரம்பமாகியுள்ளன என்றும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் எதிர்கொள்ளும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் குறித்து அறிக்கைகளை மீளாய்வு செய்ததன் பின்னர் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பாதுகாப்பு வீரர்களின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு நூற்றி பதினாறு பேரிலிருந்து அறுபதாக குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்றாகவும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவின் பாதுகாப்பு எண்ணிக்கை ஐம்பத்தி எட்டாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பும் எதிர்காலத்தில் குறைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு மாகாணத்தில் அடையாளம் காணப்படாத காய்ச்சலால் உயிரிழந்த ஏழு பேரிடம் எடுக்கப்பட்ட பல மாதிரிகளில் எலிக்காய்ச்சல் அல்லது லெப்டோஸ்பிரோசிஸ் வைரஸ் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தொற்று நோயியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் இன்று நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட அதன் சமூக சுகாதார நிபுணர் டாக்டர் துசானி பெரேரா இதனை தெரிவித்துள்ளார். உயிரிழந்த ஏழு பேரின் மாதிரிகள் தேசிய மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் கண்டி தேசிய வைத்தியசாலை ஆய்வகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் ஆய்வுப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பல நோயாளிகளின் மாதிரிகள் எலிக்காய்ச்சல் என உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஏனைய ஆய்வுப் பணிகள் இடம்பெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நீண்ட நாள் காய்ச்சல், கண் சிவத்தல், உடல் சோர்வு, கடும் மஞ்சள் நிறத்தில் சிறுநீர் வெளியேறுதல், சிறுநீருடன் ரத்தம் கசிதல் என்பன எலிக்காய்ச்சல் நோய்க்கான அறிகுறிகளாகும். எனவே இந்த நோய் அறிகுறிகள் காணப்படுபவர்கள் உடனடியாக வைத்தியரை நாடுவது அவசியமாகும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபருக்கு முப்பது வருட சிறை தண்டனையும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு மூன்று லட்சம் ரூபாய் நஷ்டஈடு வழங்குமாறும் திருகோணமலை மேல் நீதிமன்றம் நேற்று தீர்ப்பு வழங்கியுள்ளது. திருகோணமலை சம்பூர் போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட பகுதியில் பதினைந்து வயதான சிறுமியொருவரை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் கைதான சந்தேக நபருக்கு எதிராக திருகோணமலை மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. குறித்த வழக்கானது விசாரணைகள் முடிவுற்று நேற்று தீர்ப்பு வழங்கப்பட்ட போதே மேல் நீதிமன்ற நீதிபதி என் எம் எம் அப்துல்லா குற்றவாளிகளுக்கு எதிராக இந்த தீர்ப்பை வழங்கியிருந்தார். அத்துடன் குறித்த வழக்கில் பாதிக்கப்பட்டவரின் சார்பாக அரசு சட்டத்தரணி நசிகேசன் முன்னிலையாகியிருந்தார். சம்பூர் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயதுடைய நபரினால் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நான்காம் திகதியிலிருந்து மே மாதம் வரையான காலப்பகுதியில் குறித்த சிறுமி மூன்று முறை துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருந்ததாகவும் விசாரணைகள் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த வகையில் ஒரு முறைக்காக பத்து வருடங்கள் சிறை தண்டனை என்ற அடிப்படையில் முப்பது வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டதுடன் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு நட்டஈடாக ஒரு குற்றத்திற்காக தலா ஒரு லட்சம் வீதம் மூன்று லட்சம் ரூபாய் வழங்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சபாநாயகர் அசோக ரன்வல தனது கலாநிதி பட்டம் தொடர்பில் எதிர்வரும் பதினேழாம் திகதி நாடாளுமன்றத்தில் அறிக்கையொன்றை வெளியிட உள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சபாநாயகர் அசோக சபுமல் ரன்வலவின் கலாநிதி பட்டம் குறித்து சமூக ஊடகங்கள் உட்பட அரசியல் தரப்புகளில் இருந்தும் பல்வேறு விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. இதன்படி எதிர்வரும் பதினேழாம் திகதி நாடாளுமன்றத்தில் இந்த விடயங்கள் தொடர்பில் தெளிவான பதிலை வழங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்தோடு கலாநிதி பட்டம் தொடர்பில் சபாநாயகர் விரைவில் அறிக்கை வெளியிடுவார் என ஆளும் கட்சியின் பிரதம அமைப்பாளரான அமைச்சர் நலிந்த ஜெயதிசவும் அண்மையில் அறிவித்திருந்தார். இதேவேளை சபாநாயகரின் அறிக்கையை தொடர்ந்து அரசாங்கம் இதுகுறித்த தீர்மானத்திற்கு செல்லும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் சபாநாயகரின் கலாநிதி பட்டத்தை பற்றி நாடாளுமன்றத்தில் கேள்விகளை எழுப்ப எதிர்க்கட்சிகளும் தயார் நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கான வெற்றிடமான தேசிய பட்டியல் பெயர்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இதன்படி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், சுஜீவ சேனசிங்க மற்றும் srilanka முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நிசாம் காரியப்பர் மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் முகமது ஸ்மைல் முத்து முகமது ஆகியோரின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி ஐந்து தேசிய பட்டியல் ஆசனங்களை பெற்றுக் கொண்டிருந்த நிலையில் அதில் ஒரு ஆசனம் கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவுக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனங்கள் தொடர்பான பெயர் பட்டியலை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்புவதற்கு எதிராக இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இன்று இந்த தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. srilanka முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நிசாம் காரியப்பரின் பெயரில்லாமல் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வெற்றிடங்களுக்கான பெயர்களை தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அனுப்புவதற்கு எதிராக இந்த முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. srilanka முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவூப் ஹக்கீம் சமர்ப்பித்த இந்த முறைப்பாட்டை பரிசீலித்த நீதிமன்றம் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பெயர் விவரங்களை தேர்தல் ஆணைக்குழுவிற்கு வழங்குவதற்கு எதிராக இடைக்கால தடை உத்தரவினை பிறப்பித்துள்ளது. நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி மேலும் அதிகரித்துள்ளது. இதன்படி இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள இன்றைய நாணய மாற்று விகிதங்களுக்கு அமைய அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி தொன்னூற்றி நான்கு ரூபாய் ஐம்பத்தி ஒரு சதமாக பதிவாகியுள்ளதுடன் விற்பனை பெறுமதியானது இருநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் தொன்னூற்றி நான்கு சதமாக பதிவாகியுள்ளது. மேலும் கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதியானது இருநூற்றி ஒன்பது ரூபாய் நாற்பத்தி எட்டு சதமாக பதிவாகியுள்ளதுடன் விற்பனை பெறுமதியானது இருநூறு ரூபாய் எழுபத்தி ஒரு சதமாக பதிவாகியுள்ளது. இதேவேளை யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்று பதினோரு ரூபாய் பதினாறு சதமாகவும் விற்பனை பெறுமதி இருநூற்று தொன்னூற்றி எட்டு ரூபாய் அறுபத்தி ஒரு சதமாகவும் பதிவாகியுள்ளது. அத்துடன் ஸ்டெர்லிங் பவுண்ட் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி அறுபத்தி மூன்று ரூபாய் ஐம்பத்தி ஒரு சதமாகவும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் ஊழல் வழக்கில் சிக்கி வரும் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு முதன்முறையாக தன் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு நீதிமன்றத்தில் தோன்றி வாக்குமூலம் அளித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக ஆட்சியில் இருந்த அவர் நாட்டின் நீண்டகாலம் பதவி வகித்த தலைவர் ஆவார் என்பதோடு குற்ற வழக்கில் சிக்கிய இஸ்ரேலின் முதல் பதவியில் இருக்கும் பிரதமரும் ஆவார். கோடீஸ்வர நண்பர்களிடமிருந்து விலை உயர்ந்த பரிசுகளை லஞ்சமாக பெற்றது, மோசடி, நம்பிக்கை மீறல், தனக்கு சாதகமான செய்தி வெளியிட்டால் ஊடகங்கள் மீதான ஒடுக்குமுறையை தளர்த்துவதாக ஊடக தலைவர்களுக்கு அழுத்தம் கொடுத்தது ஆகிய குற்றச்சாட்டுகளை உள்ளடக்கிய மூன்று வழக்குகள் நெதன்யாகு மீது சுமத்தப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் எழுந்த இந்த குற்றச்சாட்டுகளின் மீது இரண்டாயிரத்தி இருபது முதல் நீதிமன்ற விசாரணை நடந்து வருகிறது. மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் தாக்குதல் நடத்திய சமயத்தை பயன்படுத்தி நெதன்யாகு சட்டத்துறையின் அதிகாரத்தை குறைக்க முயன்றதாக சர்ச்சை எழுந்துள்ளது. இந்நிலையில் தன் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் குறித்த விசாரணைக்காக முதன்முறையாக நேற்று டெல் அவீவ் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். இஸ்ரேலில் ஜனநாயகத்திற்கு உண்மையான அச்சுறுத்தல் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் அதிகாரிகள் சிலரால் தான். அவர்கள் மக்களின் விருப்பத்தை ஏற்க மறுத்து யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத அரசியல் விசாரணைகள் மூலம் சதி செய்ய முயற்சிக்கிறார்கள் என்று கடந்த வியாழக்கிழமை அறிக்கை வெளியிட்டார். தொடர்ந்து நேற்று நீதிமன்றத்தில் தோன்றி தன் மீதான குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் திட்டவட்டமாக மறுத்துள்ளார். மேலும் ஏழு முனை போரை நடத்தியபடியே தன்னால் இந்த விவகாரத்தையும் கையாள முடியும் என தெரிவித்து ஊடகத்தினர் இதை பெரிதுபடுத்துவதையும் சாடியுள்ளார். காசாவில் நெதன்யாகு தலைமையிலான இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இதுவரை நாற்பத்தி நான்காயிரத்தி ஐநூறு பேர் கொல்லப்பட்டுள்ள நிலையில் கடந்த மாதம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அவருக்கும் அவரது முன்னாள் பாதுகாப்பு தலைவர் ஜோவ் கலண்டையும் போர்க்குற்றவாளியாக அறிவித்து கைது செய்ய உத்தரவு பிறப்பித்தமை குறிப்பிடத்தக்கது.